வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சித்தர்கள் முதல் முதலில் நமசிவாயா என்ற எழுத்துடன் எந்த எழுத்தை சேர்த்து உச்சரித்தால் நமக்கு என்ன மந்திர பலம் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த மந்திரங்களை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஒரு அமைதியான காற்றோட்டம் உள்ள இடத்தில் அல்லது கோவில் போன்ற இடங்களில் நாம் அமர்ந்து மனதை வெறுமையாக்கி முதலில் தங்கள் குல தெய்வத்தினை வணங்கிய பின் பெற்றோரையும் குருவினையும் மனதால் துதித்து மூல மந்திரத்தை மனதில் உச்சரிக்க வேண்டும். முதலில் குறைந்தது 108 அல்லது 1008 முறை விடாது உச்சரித்தல் அவசியம். அதன் பின் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதினை ஒருநிலைப்படுத்தி மந்திரங்களை உச்சரிக்கலாம் என்கின்றார்கள். எண்ணிக்கை கணக்கிற்காக ஜபமாலையை உபயோகிக்கலாம். இவ்வாறு நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது அந்த மந்திரங்கள் நமக்கு சித்தி அடைகின்றன. பின்பு எப்பொழுது தேவைப்படுகிறதோ தேவைப்படும் மந்திரத்தை நாம் 9 அல்லது 21 தடவை உச்சரிக்க மந்திரங்கள் பலிக்குமாம். சிவ மந்திர பலத்தை பற்றி பார்ப்போம். கிளி நம சிவய என்று உச்சரிக்க வசிய சித்தி வந்தடையும். ஹ்ரீ நம சிவய என்று உச்சரிக்க விரும்பியது நிறைவேறும். நம சிவய வங் என்று உச்சரிக்க பூமி கிடைக்கும். வங் சிவய நம என்று உச்சரிக்க யோக சித்தி பெறலாம். அவ்வுஞ் சிவய நம என்று உச்சரிக்க சிவன் தரிசனம் பெறலாம். ஓம் அங் உங் சிவய நம என்று உச்சரிக்க வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவய நம என்று உச்சரித்தால் அரச போகம் பெறலாம். அங் சிவய நம என்று உச்சரிக்க ஆயுள் வளரும். ஓம் அங் சிவாய என்று உச்சரித்தால் எதற்கும் நிவாரணம் கிட்டும். நங் சிவாய நம என்று உச்சரிக்க திருமணம் நிறைவேறும். அங் சிவய நம என்று உச்சரிக்க தேக நோய் நீங்கும். ஐயும் நம சிவய என்று உச்சரிக்க புத்தி வித்தை மேம்படும். நம சிவய என்று உச்சரிக்க பேரருள் அமுதம் கிட்டும். உங்யு நம சிவய என்று உச்சரித்தால் வியாதிகள் விளங்கும். கிளியு நம சிவய என்று உச்சரித்தால் நாடியது சித்தியாகும். சிங் வங் நம சிவய என்று உச்சரித்தால் கடன்கள் தீரும். சவுஞ்ச் சிவாய என்று உச்சரித்தால் சந்தான பாக்கியம் ஏற்படும். சிங் ரீங் என்று உச்சரிக்க வேதாந்த ஞானி ஆவார்கள். உங்ரீம் சிவய நம என்று உச்சரிக்க மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அங் நங் சிவாய என்று உச்சரித்தால் தேக வளம் ஏற்படும். ஓம் நம சிவாய என்று உச்சரித்தால் காலனை வெல்லலாம். லங் ஸ்ரீயும் நம சிவாய என்று உச்சரித்தால் தானிய விளைச்சல் மேம்படும். ஓம் நம சிவாய என்று உச்சரிக்க சிரரோகம் நீங்கும். ஓம் அங் சிவாய நம என்று உச்சரிக்க அக்னி குளிர்ச்சியை தரும். வங் யங் சிங் ஓம் சிவாய என உச்சரிக்க எதிரியின் உடல் தணலாகும். மங் நங் சிவ சிவாய ஓம் என உச்சரித்தால் நந்தியின் தத்துவத்தை உணரலாம். சிங் சிங் சிவாய ஓ என உச்சரிக்க முக்காலத்தையும் உணரலாம். மய நசிவ ஸ்வாஹா உச்சரிக்க ஆகாயத்தில் பறந்து செல்லும் சித்தர்களின் ஆசி கிட்டும். நேரம் கிடைக்கும் பொழுது அல்லது மனம் இருந்தால் நம்பிக்கை உள்ளவர்கள் இதை முயற்சித்து பாருங்கள். நன்றி.